நாம் எல்லாம் நினைக்கிறோம், இந்த அநியாயம் பண்ணுறவன்லாம் ரொம்ப நல்லா இருக்கானே, ரொம்ப பணம் சம்பாதிக்கிறான், ஊருக்குள்ள அவனை வந்துட்டு எல்லாருமே புகழ்றாங்க, ஆனால் அவன் அநியாயம் பண்ணி தானே சம்பாதிக்கிறான், இந்த கடவுளுக்கு கண்ணே இல்லையா, ஏன் அதெல்லாம் பார்க்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லி எல்லா மனிதருக்குமே அது மாதிரி நினைக்கக்கூடிய ஒரு காலமும் ஒரு ஆட்களும் அம்பிடுவாங்க. அவங்கள நாம் எப்பயுமே பார்த்துக்கிட்டே இருப்போம். இது மாதிரி நாமளும் புலம்பிக்கிட்டே இருப்போம். உண்மையிலேயே கடவுள் அவருக்கு வந்து அள்ளி அள்ளி தராரா அல்லது தரலையா? வாங்க ஒரு சின்ன கதை மூலம் அதை பார்க்கலாம். ஒரு ராஜா தன்னோட மக்களுக்கு ரொம்ப நல்லது செய்யணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 3 ராஜ மந்திரிகளை நியமிக்கிறார். அவங்களுக்கு வானளாவிய அதிகாரமும் தராரு, வீடு தராரு. வீடுன்னா அரண்மனை மாதிரியான வீடு, அவங்களுக்கு காவலாளிகள், அவங்களுக்கு சகல வசதிகளையும் செஞ்சு தரார் அந்த ராஜா. ஒரு சில காலம் கழிச்சு அந்த ராஜாவுக்கு ஒரு சில புகார்கள் வருது. இந்த 3 பேரும் ஏதோ ஒரு திருட்டுத்தனம் பண்ணி காசு வந்து அதிகமாக சம்பாதிக்கிறதாகவும், ஆனால் யாரு அப்படின்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது, இதை நீங்கள் கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவுக்கு புகார்கள் வருது. உடனே ராஜா என்ன பண்ணுறாரு, இந்த மாதிரியெல்லாம் வரக்கூடாது, ஏன்னா இவங்களை மக்கள் நல பணி செய்வதற்காக மட்டும்தான் நாம் வந்து போட்டிருக்கோம், இவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு எண்ணமே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அவங்களுக்கு வானளாவிய அதிகாரத்தையும் அவங்களுக்கு பணம் பொன் பொருள் எல்லாமே நம்ம தந்து வச்சிருக்கிறோம், அதையும் மீறி அவன் ஏன் வந்துட்டு திருடணும், சரி இதை கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா என்ன பண்றாரு, அந்த 3 பேரையும் கூப்பிட்டு, மந்திரிகளே நீங்கள் ஒரு வேலை செய்யுங்க, நம்ம மக்களுக்கு வந்து இன்னும் நிறைய பண்ணணும், அவங்க என்னதான் உழைச்சாலும் அவங்களோட நிலைமை மாறல, அவங்களுக்கு வந்து நாம் நல்ல விஷயங்களை செய்யணும், அதனால நீங்கள் ஒரு வேலை செய்யுங்க, அந்த நல்ல விஷயம் செய்யறதுக்கான தொடக்கமாக நீங்கள் ஒவ்வொருவரும் நம்ம எல்லையில் இருக்க காட்டுப்பகுதிக்கு போங்க, அங்கே இருக்கக்கூடிய நல்ல பழம் கிழங்கு காய்கறி வகைகளை அவங்களுக்கு சேகரித்து கொடுங்க, அங்கே கிடைக்கக்கூடிய நல்ல பழம் காய்கறி கிழங்கு வகைகள் தேன் இது மாதிரியான விஷயங்களை நீங்கள் அங்கேருந்து எடுத்துக்கிட்டு வாங்க. நீங்கள் எடுத்துக்கிட்டு வர்றதை நாங்கள் யாரும் என்ன ஏது எடுத்துகிட்டு வர்றீங்கன்னு பார்க்க மாட்டோம், அதை நம்ம ஒரு ஏழைக்கு தருவோம். அவன் கிட்டத்தட்ட ஒரு 10-15 நாள் அவனுக்கு வாழ்வாதாரத்திற்கு தேவையான அனைத்து விஷயங்களும் அதில் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். நீங்கள் அங்கேருந்து வந்து ஒரு 3 ஏழைகளை நாம் தேர்ந்தெடுத்து வச்சுருப்போம், அவங்களுக்கு நீங்கள் நேரடியாக கொடுத்துடலாம். அவங்க அதை சாப்பிட்டு இதில் என்ன குறை நிறை இருக்குன்னு பார்த்தோம்னா இன்னும் நிறைய உங்களுக்கு கீழே நாங்கள் பணியாளர்களை அமர்த்தி அவங்களுக்கு இன்னும் தேவையான விஷயங்களை நம்ம நிறையா பண்ணி தரணும், அப்போதான் நாம் வளமோடு எல்லாரும் வாழ முடியும் அப்படின்னு சொல்லி ராஜா சொல்கிறாரு.
உடனே குதிரை படை வீரர்களை கூப்பிட்டு இந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சாக்கு ஒன்று கொடுத்து இவங்களை 4 மூலைக்கு அனுப்பிச்சி வச்சிருங்க, நீங்கள் அங்கேயே இருங்க, இவங்க போய் தேவையான உணவு வகைகளை எடுத்துக்கிட்டு வர வரைக்கும் நீங்கள் அங்கே இருந்து அவங்கள திரும்பி நீங்கள் கூட்டிகிட்டு வந்துருங்க. இந்த சேர்க்கை காலத்தில் உங்களுக்கு தேவையான உணவுகளையும் கூட நீங்கள் அங்கேயே சாப்பிட்டுக்குங்க அப்படின்னு சொல்லி இந்த 3 பேரையும் ராஜா அனுப்பிச்சிடறாரு. இவங்க 3 பேரும் சாக்கோட ஒவ்வொரு எல்லைக்கும் போகிறாங்க. முதலாம் அவரை ஒருத்தர் உள்ளே போகிறாரு. அவர் வந்து நல்ல ஒரு பழங்களை, நல்ல கிழங்கு இதெல்லாம் தேடி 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 பிடிச்சி அவர் அதை எடுத்துக்கிட்டு வந்து எல்லைக்கு வந்துடுறாரு. இரண்டாம் அவர் போகிறாரு. ராஜா தான் செக் பண்ண மாட்டேன்னு வேற சொல்லிட்டாரு, யாரும் நம்மளை பரிசோதனை பண்ணுறதுக்கு ஆள் இல்லை, அந்த ஏழையை நாம மிரட்டிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரு நல்ல கிழங்கு தேன் வகைகளை சாப்பிட்டு அந்த சாக்கில் அழுகிய பழங்களையும், அழுகிய பழங்கள்லாம் என்ன மேலேருந்து கீழே மரத்துல இருந்து தானாகவே கீழே விழுந்திருக்கும். இவர் வந்து எந்த ஒரு பிரயத்தனமும் செய்யாம அங்கே கிடைக்கக்கூடிய கீழே இருக்கக்கூடிய அழுகிய பழங்கள், உணவு இது எல்லாத்தையும் எடுத்து அவர் அந்த சாக்கில் போட்டு எல்லைக்கு எடுத்துக்கிட்டு வராரு. இந்த மூணாவது ஒருத்தன் இருக்கான் பாருங்க, அவன் என்ன பண்றான், இவனுக்கு அழுகிய பழம் கொடுக்கணுமா, சாக்கை ரொப்பணும் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அவன் கண்ணுக்கு கிடைச்சதெல்லாம் ஒரு மணி நேரத்தில் ரொப்பிட்டு இவனும் வந்துடுறான். 3 பேரும் ராஜா முன்னாடி கொண்டு வந்து 3 பேரையும் அந்த குதிரை படை வீரர்கள் விடுறாங்க. எல்லாம் எடுத்துக்கிட்டு வந்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரும் ராஜாவை பார்க்குறாங்க. ராஜா சொல்றாரு, என்னப்பா எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டீங்களா? ஆமாங்க ஐயா. சரி ஐயா, அந்த ஏழைகளை காமிச்சா நாங்கள் அவங்க கிட்ட கொடுத்துருவோம் இதை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு உடனே அந்த ராஜா சொல்றாரு, பரவாயில்ல, ஏழைகளுக்கு கொடுக்கறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்த 3 பேரையும் தனித்தனி ஜெயிலில் போடுங்க, நீங்க இதை எத்தனை நாள் சாப்பிடுவீங்க, நீங்க இதை எத்தனை நாள் நீங்க சாப்பிட முடியும் அப்படிங்கிறத முதல்ல நாம பரிசோதனை பண்ணுவோம், அதுக்கப்புறம் நாம இதை ஏழைகளுக்கு கொடுத்து அடுத்த முறை அதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 3 பேரையும் தனித்தனி ரூம்ல அடைச்சிடுறாரு. அந்த முதல்ல போன மந்திரி என்ன பண்றாரு, அவர் தான் நல்ல விஷயங்களை தான் கொண்டு வந்திருக்கிறாரே, அதனால அவர் வந்துட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவர் தேவையான நேரத்தில் என்னென்ன இருக்கோ நல்லதா நல்லா சாப்பிட்டுக்கிறாரு. இந்த மூணாவதா இருக்கானே அவன் வந்து என்னத்தை கொண்டு வந்தான், செத்த குப்பை இதை தானே கொண்டு வந்தான். அவன் அதை இதையும் தின்னு பசியிலேயே அவன் இறந்து போயிடுறான். இந்த ரெண்டாவதாக கொண்டு வந்தானே அவன் அழுகிய பழங்களையும் அழுகிய கிழங்குகளையும் கெட்டுப்போன அனைத்தையும் கொண்டு வந்திருந்தான். அவன் ஒரு 3-4 நாள் அதை சாப்பிட்றான். அவன் அதை ஒரு 3-4 நாள் சாப்பிட்றான். அவன் வயிறு கெட்டு போய் வாந்தி வந்து பேதி வந்து இறந்து போயிடுறான். ரொம்ப கஷ்டப்பட்டு இறக்குறான். அதுக்கப்புறம் ராஜா அந்த அந்த முதல் மந்திரியை கூப்பிடுறாரு.
உங்களுக்கு கீழே எவ்வளோ பேர் வேணுமோ வச்சுக்கோங்க, மக்களுக்கு நல்லது பண்ணுங்க, நம்ம அதை பற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அனுப்பிச்சிடறாரு. இந்த ரெண்டு பேர்த்தையும் அடக்கம் பண்ணிடுறாரு. இந்த கதையிலிருந்து நாம தெரிஞ்சுக்கக்கூடிய நீதி என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, இன்னைக்கு நீங்க பார்த்து பொறாமப்படக்கூடிய ஏமாற்றி பணம் சம்பாதிக்கக்கூடிய ஆள் இப்பதான் அவனுடைய சாக்குல அழுகிய பழங்களையும் அழுகிய கிழங்குகளையும் சேர்த்து கொண்டிருக்கிறான். இதை அவன் சாப்பிடப் போகும் காலம் வெகு விரைவில் வரும். அந்த இறைவன் தான் அந்த மன்னன், அந்த மன்னன் தான் இறைவன். இந்த அழுகிய பழங்களை கொண்டு வந்தவன் தான் அநியாயமா பணம் சம்பாதிக்கிறவன். அந்த அழுகிய பழங்களை சாப்பிடக்கூடிய நேரம் வரும்போது நாம் இருப்போம், அவன் இருக்க மாட்டான். நன்றி, வணக்கம். இப்படிக்கு உங்கள் ஆன்மீக விஞ்ஞானி.